அதாவது கந்தையா சண்முகலிங்கம் என்பவர்தான் எனது வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவித்தவர். அவர் நிறைய வாசிப்பார். தமிழ் இலக்கியத்தில் மிகவும் நாட்டம் கொண்டவராக சிறு வயதிலேயே அவர் இருந்துள்ளார். அவரது ஊக்குவிப்பு காரணமாக தான் நான் வாசிப்பு பழக்கத்தை உருவாக்கி கொண்டு தொடர்ந்து வாசித்து வருகிறேன். ஆனால் இடையில் நான் சட்ட கல்வி கற்று சட்டத்தரணியாக வந்ததன் பின்னர் போதிய கால அவகாசமோ நேரமோ எனக்கு கிடைத்திருக்கவில்லை நிறைய வாசிப்பதற்கு.
Vanakkam, good morning, Ayubowan. My name is Susanta Gunawardana. We are from SC Creations, who are the organizers of very first Yalpanam International Book Fair, and our purpose is to get some good education background to the northern people, because we have bring leading book publishers and booksellers from Colombo and suburbs.
We are from Book Studio. Actually, we are the main supplier for Lyceum International School, and we do import Edexcel and Cambridge books, materials, stationaries. There are so many collections like curriculum, data and stationaries, some kind of kids book.
நம்மகிட்ட இருக்க புக்ஸ்லாம் மெடிக்கல் புக்ஸ் இருக்குது, சில்ட்ரன் புக்ஸ் இருக்குது, non fictions, story, children story books எல்லாமே இருக்குது. டிஸ்கவுண்ட் இருக்குது, வட்டம் இருக்குது, 100க்கு 20% எல்லா புக்ஸுக்கும் இருக்குது. கேம்பஸுக்கு வேணுங்கிற மாதிரி புத்தகமும் இருக்குது எல்லாத்துக்கும். எல்லாம் வந்து இங்கே எடுக்கலாம் பக்கத்தில்.
எங்கள்கிட்ட வந்து IT and business administration programs இருக்குது. நீங்கள் ஏ லெவலோட மற்ற ஓ லெவலோட செய்யக்கூடிய மாதிரியான ப்ரோக்ராம்ஸும் இருக்குது. அது சம்மந்தமான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னு சொன்னால் நாங்கள் அவைலபிளாக இருப்போம்.
லைப்ரரியில் போய் இந்த புத்தகம் வாசித்து சும்மா கஷ்டமாக மன கஷ்டம் அப்படின்னு இருக்கைக்க வாசித்தா நல்லாயிருக்கும். அதால்.
ஓகே, உங்களுக்கு வாசிப்பால் என்ன பயன் கிடைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யாழ்ப்பாணத்தில் முதன்முதலாக சர்வதேச புத்தக கண்காட்சி ஒழுங்கு பண்ணப்படுகின்றது. இலங்கையின் முன்னணி புத்தக கண்காட்சி மற்றும் பதிப்பக உரிமையாளர்கள் கலந்து கொள்ளும் இக்கண்காட்சியில்.
Yazhpanam International Book Fair මෙය ජාත්‍යන්තර පොත් ප්‍රදර්ශනය යාපනයට ගැනීම සඳහා මහත් වෙහෙසක් දරලා අපි මේ මාස 4 තුර දක්වන ලද කැපවීමේ ප්‍රතිඵලය අද මල් පැන් ගැනලා තිනවා. මම හිතනවා යාපනයේ උගත් ජනතාව මෙය මහඟු සේවයක් මෙන්ම ඔවුන්ගේ මූලික අවශ්‍යතාවයක් ලෙස සලකා මෙම ප්‍රදර්ශනය සාර්ථක කර ගැනීම සඳහා.
டான் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் சேர்மன். வாசிப்பே மனிதனை பூர்ணத்துவப்படுத்துகிறது. நான் வந்து யாழ்ப்பாணத்தில் வீரசிங்க மண்டபத்தில் நிற்கிறேன். அங்கே வந்து யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி ஒன்று இடம்பெறுது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே 21, 22, 23, 24 மற்றும் 25ஆம் தேதி தான் இடம்பெறுது. அதையே நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்டா. இங்கே யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுற ஒவ்வொரு வித்தியாசமான நிகழ்வுகள், நமக்கு பயனுள்ள விடயங்களை தான் நான் வழிப்போக்கனில் காண்பிச்சுண்டு வாரேன். அப்போ இந்த புத்தக கண்காட்சியும் வந்து ஒரு சற்று வித்தியாசமான நிகழ்ச்சியாக தான் அமையும். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற புத்தக சாலைகள் அவர்களோட தொடர்பு கொண்டு அவர்களோட தகவல் நான் உங்களுக்கு தருவேன். உங்களுக்கு புத்தகங்கள் வாங்க வேண்டும் என்றால் இந்த தினங்களில் வர முடியாவிட்டால் அவரை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த வாசிப்பு பழக்கம், இந்த வாசிக்கிறவர்கள் வாசகர்களை சந்தித்து அவர்களோட நேர்காணலோடு செஞ்சு இந்த நிகழ்ச்சியில் தருவேன். அப்போ இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சி அமையும் நம்புகிறேன். நான் இப்போ தான் உள்ளே போகிறேன், வாங்க போய் பார்ப்போம். இந்த சர்வதேச புத்தக கண்காட்சியை திறம்பட ஒழுங்கமைச்ச குழுவினர் தான் நான் சந்திச்சுக்கிறேன். இந்த அவையின் அறிமுகம் வந்து எப்படி இருக்கும் என்றால் மூன்று மொழியிலேயும் இருக்கும். தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மூன்று மொழிகளுக்கான அறிமுகமாக தான் இருக்கும். Okay, let's introduce.
Vanakkam, good morning, Ayubowan.
My name is Susanta Gunawardana. We are from SC Creations, who are the organizers of very first Yalpanam International Book Fair, and our purpose is to get some good education background to the northern people, because we have bring leading book publishers and booksellers from Colombo and suburbs to the northern province. You can get lesser price books from here, because we thinking that you as a educated people in Jaffna and northern province, the education must be fulfilled with the reading of books. In that case, we have brought the publishers, the booksellers to introduce yourself. You can buy the books. And also we want to thank all our partners, the booksellers, the DanTV, Valampuri, Quincy Bookshop and the Book Studio, and all the participants who came here with us and trust us and to do this exhibition, first ever Yalpanam International Book Fair. This will be an annual event. Next year we are hoping to have it on January, and onwards we are going to have an annual event in this regard. Thank you.
உங்கள் அறிமுகம்.
வணக்கம், குட் மார்னிங், ஆய்பவன். யாழ்ப்பாணத்தில் முதன்முதலாக சர்வதேச புத்தக கண்காட்சி ஒழுங்கு பண்ணப்படுகின்றது. இலங்கையின் முன்னணி புத்தக கண்காட்சி மற்றும் பதிப்பக உரிமையாளர்கள் கலந்து கொள்ளும் இக்கண்காட்சியில் பல பெறுமதிமிக்க புத்தகங்கள் குறைந்த நல்ல விலையில் இங்கே வழங்குவதற்கு அவர்கள் முன்வந்துள்ளனர். முதன் முதலாக ஒழுங்குபடுத்தப்படுகின்ற இந்த கண்காட்சி தொடர்ந்தும் ஒவ்வொரு வருடங்களும் யாழ்ப்பாணத்தில் நடக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
ආයුබෝවන්, good morning, වණක්කම්. Yazhpanam International Book Fair මෙය ජාත්‍යන්තර පොත් ප්‍රදර්ශනය යාපනයට ගැනීම සඳහා මහත් වෙහෙසක් දරලා අපි මේ මාස 4 තුර දක්වන ලද කැපවීමේ ප්‍රතිඵලය අද මල් පැන් ගැනලා තිනවා. මම හිතනවා යාපනයේ උගත් ජනතාව මෙය මහඟු සේවයක් මෙන්ම ඔවුන්ගේ මූලික අවශ්‍යතාවයක් ලෙස සලකා මෙම ප්‍රදර්ශනය සාර්ථක කර ගැනීම සඳහා ඔවුන්ගේ නොමසුරු සහාය අපි බලාපොරොත්තු වෙනවා. විශේෂයෙන්ම විශ්වවිද්‍යාල පද්ධතියට සම්බන්ධ සියලුම පොතපත ඉතාමත් අඩු මිලකට මෙම ප්‍රදර්ශනයේදී මිලදී ගත හැකියි. මම විශේෂයෙන්ම ආරාධනා කරනවා ජාත්‍යන්තර ප්‍රදර්ශනයක අත්දැකීම යාපනීය ජනතාවට දීම සඳහා අපි දක්වපු මේ උනන්දුව ඔබ තුළිනුත් පිළිබිඹු වී මේ ප්‍රදර්ශනය සාර්ථක කර ගැනීමට ඔබගේ සම්පූර්ණ සහාය ලැබේවායි කියලා මම පතනවා. ඔබ සැමට ස්තුතියි.
ස්තුතියි, thank you, நன்றி. உலகாலம் நிறைய வழிப்போக்கம் செஞ்சாலும் இப்படி ஒரு அறிமுகத்தை நான் இன்றைய தான் முதல் முதலாக செய்கிறேன். எங்கள் நாட்டில் காணப்படுற மூன்று மொழிகளும் ஒன்று சேர்ந்த ஒரு அறிமுகம். நன்றி, ஸ்துதி, thank you. Good morning.
Good morning.
Let's you introduce yourself.
Right. Thank you very much for Yalpanam International Book Fair Organizing Committee. And we are from Book Studio. Actually, we are the main supplier for Lyceum International School, and we do import Edexcel and Cambridge books, materials, stationaries, attractive discounts. There are so many collections like curriculum, data and stationaries, some kind of kids books, stories books, novels. Our stall, Book Studio Private Limited. Thanks.
Thank you. வணக்கம். உங்களோட கம்பெனி சம்மந்தமாக சரி அறிமுகம்.
ஓ, நம்மளோட கம்பெனி பேர் தான் வந்து சரசாய் புக் ஷாப் நம்பர் 1. நம்ம ஹெட் ஆஃபீஸ் இருக்குது நுகேகொடை. நம்மகிட்ட இருக்க புக்ஸ்லாம் மெடிக்கல் புக்ஸ் இருக்குது, சில்ட்ரன் புக்ஸ் இருக்குது, non fictions, story, children story books எல்லாமே இருக்குது. டிஸ்கவுண்ட் இருக்குது, வட்டம் இருக்குது, 100க்கு 20% எல்லா புக்ஸுக்கும் இருக்குது. கேம்பஸுக்கு வேணுங்கிற மாதிரி புத்தகமும் இருக்குது எல்லாத்துக்கும். எல்லாம் வந்து இங்கே எடுக்கலாம் பக்கத்தால்.
இப்போதைய காலங்களில் புத்தகம் வாசிக்கிறது வந்து குறைஞ்சிருக்குன்னு தான் கருதப்படுது. அது உண்மையிலடி இப்போவும் அந்த புத்தகம் வாசிக்கிறது வாங்குறதுக்கான கஸ்டமர்ஸ் இருக்கணுமா?
3 வருஷத்துக்கு முண்டு காலம் இங்கே வந்து வந்தோம், எக்ஸிபிஷன் ஒன்று இருந்துச்சு. அப்போ வந்த டைமில் இந்த மாதிரி க்ரௌட் ஒன்று இல்லை. ஆனால் இப்போதைக்கு க்ரௌட் ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ எந்த நாளும் இந்த மாதிரி வருடம் எந்த வருடமும் எடுத்தாலும் இந்த மாதிரி புத்தகம் வாசிக்கிறதுக்கு லேசாக இருக்கும்.
கண்காட்சி முடிஞ்ச அப்புறம் உங்களோட புத்தகம் வாங்கணும்னா எப்படி உங்களை அணுக முடியும்?
நம்ம சரசாவி புக் ஷாப் ஃபேஸ்புக் அடவியில் இருக்குது. சரசாவி ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் எடுக்கலாம்.
ஓகே, நன்றி. வணக்கம். உங்கள் நிறுவனம் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
ஓகே, நாங்கள் ஸ்லிட் நார்தர்ன் யூனி கந்தர்மடம் சந்தியிலிருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு ஸ்டால் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவையான கோர்ஸ் டீட்டெயில்ஸை வந்து எங்களோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். எங்கள்கிட்ட வந்து IT and business administration programs இருக்குது. நீங்கள் ஏ லெவலோட மற்ற ஓ லெவலோட செய்யக்கூடிய மாதிரியான ப்ரோக்ராம்ஸும் இருக்குது. அது சம்மந்தமான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து எங்களோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி. ஓகே, வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
எனது பெயர் சிதம்பர உடையார் கனகசிங்கம்.
ஓகே, உங்களுக்கு வாசிப்பு பழக்கம் எப்படி வந்தது?
எனக்கு வாசிப்பு பழக்கம் வந்ததற்கு முக்கியமான காரணம் எனது நண்பர்களுடன் நான் தொடர்ந்து வைத்திருந்து வந்த சகவாசம். அதாவது கந்தையா சண்முகலிங்கம் என்பவர்தான் எனது வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவித்தவர். அவர் நிறைய வாசிப்பார். தமிழ் இலக்கியத்தில் மிகவும் நாட்டம் கொண்டவராக சிறு வயதிலேயே அவர் இருந்துள்ளார். அவரது ஊக்குவிப்பு காரணமாக தான் நான் வாசிப்பு பழக்கத்தை உருவாக்கி கொண்டு தொடர்ந்து வாசித்து வருகிறேன். ஆனால் இடையில் நான் சட்ட கல்வி கற்று சட்டத்தரணியாக வந்ததன் பின்னர் போதிய கால அவகாசமோ நேரமோ எனக்கு கிடைத்திருக்கவில்லை நிறைய வாசிப்பதற்கு. அது மேலும் மேலும் வாசிப்பதற்கு ஒரு தடையாக இருந்து வந்தது. எனினும் அவகாசம் கிடைக்கும் போதெல்லாம் நான் புத்தகங்களை வாசித்து வந்துள்ளேன். எனக்கு சிங்கள மொழியில் நல்ல அறிவுண்டு. நான் சிங்கள புத்தகம் ஒன்று மொழிபெயர்த்திருக்கிறேன். கவிதைகள் சில மொழிபெயர்த்திருக்கிறேன். அவற்றில் ஒன்றிரண்டு உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக உள்ளன. இப்பொழுது நிறைய வாசித்து கொண்டிருக்கிறேன். எனது குருவாக நான் மதிப்பவர் தான் கந்தையா சண்முகலிங்கம் என்பவர். அவர் தற்போது கனடாவில் இருக்கிறார். அவர் நிர்வாக சேவையில் உயர் நிலைக்கு சென்று தற்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கின்றார். அவர் நிறைய எழுதுகிறார், எப்பொழுதும் நிறைய வாசிப்பார். இருவரும் வாசிப்பதை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வோம், விமர்சனங்கள் செய்வோம். அவருக்குத்தான் எனது நன்றிகள் உற்சாகம். வாசிப்பு துறையில் வாசிப்பு பழக்கத்தை எனக்கு புகுத்தி அதை வளர்த்ததற்கு.
ஓகே, உங்களோட பார்வையிலேருந்து வாசிப்பால் என்ன பயன்கள் கிடைக்குதுன்னு நீங்கள் உணர்வீர்கள்?
வாசிப்பு பழக்கத்தால் முதல் என்னுடைய அனுபவத்தின்படி பண்பு செம்மைப்படுகின்றது. அதாவது எந்த ஒரு வாசகனும் நிறைய வாசிக்கும் போது அவனுக்கு கூடவே சேர்ந்து நல்ல பண்புகள் வளரும். அமைதி, மற்றவர்களை மதிப்பது, அன்பு, நேசம், மனிதாபிமானம் இவையும் புத்தகங்கள் வாசிப்பதுடன் சேர்ந்து வளர்பவை. எனக்கும் அந்த அனுபவத்தை வாசிப்பில் தந்துள்ளது.
இப்படியான கண்காட்சிகள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கண்காட்சிகளை நான் வரவேற்கிறேன். நான் எந்த ஒரு புத்தக கண்காட்சியையும் தவறவிட்டதில்லை. புத்தக கண்காட்சி வரும்பொழுது நான் குறைந்தபட்சம் ஒரு 5 புத்தகமாவது விலை கொடுத்து வாங்கி செல்வேன். அவற்றை வாசித்து பயனடைவேன்.
முன்னைய காலங்களோட ஒப்படைக்க தற்காலங்களில் புத்தகங்கள் வாசிப்பு என்பது குறைந்து இப்போ நான் ஃபோன்லேயோ இல்லாட்டி கம்ப்யூட்டர்லேயோ தானே வாசிப்பு பழக்கம்ன்றது சொல்லுது. அது சரியாக இருக்குமா இல்லாட்டி அது ஒரு பிழையான வாசிப்பு பழக்கமாக இருக்குமா? புத்தகங்களை தாண்டி நாங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாசிக்கிறது,
அது பற்றி எனக்கு சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் புத்தக வாசிப்பு தொலைபேசி மற்றும் ஏனைய நவீன கருவிகள் மூலம் பெறும் வாசிப்பு அனுபவத்தில் பார்க்க சிறந்ததும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்பது எனது கருத்து.
புத்தக வாசிப்பு தான் அந்த வாசிப்பு சிறந்த வாசிப்பு முறையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நிச்சயமாக.
இப்போ தற்காலங்களில் வாசிப்பு முறை கொஞ்சம் குறைஞ்சொண்டு வருதுன்னு உணர்றீங்களா இல்லை அதிகரித்து வருதுன்னு உணர்றீங்களா வாசிப்பு பழக்கம் உள்ளவர்கள்?
பொதுவாக வாசிப்பவர்கள் தொடுக்கும் குற்றச்சாட்டு என்னவென்றால் வாசிப்பு பழக்கம் குறைந்து வருகின்றது என்று. அது எந்த அளவுக்கு குறைந்து வந்துள்ளது என்பதை என்னால் சரியாக கணிக்க முடியாது. ஆனால் முன்னர், அதாவது இந்த நவீன கருவிகள் வருவதற்கு முன்னர் எனது அனுபவத்தின்படி புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் கூட இருந்தது. எனது நண்பர்கள், நான் குறிப்பிட்ட சண்முகலிங்கம் என்பதை தவிர ஏனையோரும் பல பேர் இருந்தார்கள் புத்தகங்களை நிறைய வாசிப்பவர்கள். அப்படியான ஒரு வாசகர் வட்டத்தை இப்பொழுது காண்பது கொஞ்சம் அரிதாக இருக்கின்றது என்று நான் உணர்கிறேன்.
ஓகே, நன்றி. உங்களோட தகவலுக்கு நன்றி. வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
எனது பெயர் டிலானி. நான் மல்லாகத்தில் இருக்கிறேன். ஏ லெவல் படிக்கிறேன்.
ஓகே, உங்களுக்கு வாசிப்பு பழக்கம் எப்படி வந்தது?
வாசிப்பு பழக்கம் ஸ்கூலில் லைப்ரரியில் போய் இந்த புத்தகம் வாசித்து சும்மா கஷ்டமாக என்ன சொல்ல மன கஷ்டம் அப்படின்னு இருக்க வாசித்தா நல்லா இருக்கும். அதால்
ஓகே, உங்களுக்கு வாசிப்பால் என்ன பயன் கிடைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கஷ்டம் நிறைய இருந்தால் அது இல்லாமல் என்ன சொல்ல வாசிக்க அதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் போகிறபடியாக நார்மலாக ரிலாக்ஸ் ஆயிடுவோம். மற்றபடி வாசித்தா அறிவுகள் கிடைக்கும். அப்படி பாட சம்மந்தமானது அப்படி நிறைய லைஃப்பில் எதுவும் பிரச்சனை வந்தால் ஃபேஸ் கொள்கிற அப்படியெல்லாம் நிறைய இது இருக்குது. அதால் வாசித்தா பிடிக்கும்.
ஓகே, இப்படியான புத்தக கண்காட்சி இடம்பெறது என்ன பயன் வகிக்கும் நீங்கள் யோசிக்கிறீங்க?
எல்லாருமே புக் ஷாப்புக்கண்டு போக மாட்டாங்க தானே. இப்படின்னு போட்டால் கண்காட்சி இப்போ எல்லாத்துக்குமே கண்காட்சி போடைக்க வராங்கண்டா புக் ஷாப்புக்கும் போடைக்க வந்து பார்த்து அதுக்கு அவங்களுக்கு தேவையானது எல்லாம் எடுத்துகிட்டு போய் வேண்டுவாங்க. அதால்
இப்போ நீங்கள் வந்து இந்த கண்காட்சியை பார்க்கும்போது பயனுள்ளதாக இருக்கா அந்த கண்காட்சி?
ஓ நல்ல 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 புக்ஸுகள் இருக்குது. பரவாயில்ல. சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆட்களுக்கெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கேன். நல்லா இருக்குது பார்க்க.
Okay, thanks. இங்கே நாம் வந்து பார்த்த அளவில் நிறைய பேர் வந்து புத்தகங்கள் வாங்கினோம், நிறைய பேர் வந்து நிறைய புத்தகங்களை கேட்கினோம். அப்படி பார்க்க வாசி பழக்கம் வந்து இன்னும் குறையவில்லை, அது பெருகி கொண்டான் போகிறன்றது எனக்கு பார்க்க தெரியுது. இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சியாக அமைந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வழிப்போக்கில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் சேர்மன். நன்றி, வணக்கம்.